பாமகவில் உட்கட்சி பூசல் வெடித்த நிலையில் விழுப்புரம் மாவட்டம் தைலாபுரத்தில் உள்ள அக்கட்சி நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் இடையே சமரச பேச்சுவார்த்தை ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக நடைபெற்றது. புதுச்சேரியில் நடைபெற்ற பாமக சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் இளைஞரணி தலைவர் நியமன விவகாரம் தொடர்பாக அக்கட்சி நிறுவனர் ராமதாசுக்கும் தலைவர் அன்புமணிக்கும் இடையே காரசார மோதல் ஏற்பட்டது. ராமதாசின் மகள்வழி பேரனான முகுந்தன் இளைஞரணி தலைவர் பொறுப்பு வழங்க ராமதாஸ் முடிவு செய்த நிலையில் அன்புமணி அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார். இதனால் பாமகவில் உட்கட்சி பூசல் பூதாகரமாக வெடித்தது. இந்நிலையில் பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணி உள்ளிட்ட நிர்வாகிகள் ராமதாஸ் அன்புமணி இடையே சமரசம் பேசினர். அதே சமயம் தனக்கு எந்த பதவியும் வேண்டாம் என ராமதாசிடம் முகுந்தன் கூறியதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் திண்டிவனத்தை அடுத்த தைலாபுரத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸை அன்புமணி சந்தித்தார். இருவரும் ஒரு மணி நேரம் ஆலோசனையில் ஈடுபட்டனர். ஜனநாயக கட்சியான பாமகவில் காரசாரமான விவாதங்கள் நடப்பது இயல்புதான் என அக்கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் தைலாபுரத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸை சந்தித்த பிறகு அவர் அளித்த பேட்டியை மினி டாக்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
கட்சியின் வளர்ச்சி பற்றி, வருகின்ற சட்டமன்ற தேர்தலை பற்றி, சித்திரை முழு நிலவு மாநாட்டை பற்றி, ஜாதிவாரி கணக்கெடுப்பு அது சம்பந்தமான போராட்டங்கள், விவசாய மாநாட்டிற்கு பிறகு அடுத்த கட்டம் என்னென்ன போராட்டங்கள் எந்தெந்த பகுதியில் செய்யலாம் என்றெல்லாம் இன்று குழுவாக விவாதித்தோம். இந்த ஆண்டு எங்களுக்கு, வருகின்ற ஆண்டு எங்களுக்கு ஒரு மிக மிக முக்கியமான ஒரு ஆண்டு. இந்த ஆண்டில் எங்களுடைய செயல் திட்டங்கள், அடுக்கடுக்காக போராட்டங்கள், மக்கள் விரோத ஆட்சி இதை அகற்ற வேண்டும் என்று எங்களுடைய பொதுக்குழுவிலே தீர்மானம் நிறைவேற்றினோம். அதற்கேற்ப நடவடிக்கைகள் எல்லாம் எப்படி எடுக்க வேண்டும், ஜாதிவாரி கணக்கெடுப்பு, பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு போன்ற செயல் திட்டங்கள் எல்லாம் இன்று ஐயா தலைமையில் விவாதித்து அதற்கேற்ப நடவடிக்கைகள் இறங்கியிருக்கின்றோம்.
சார், நேற்றைய தினம் மேடையிலேயே அந்த உங்களோட கோபத்தை பார்த்து தான் இவ்வளோ பெரிய ஒரு சர்ச்சை எழுந்திருக்கு.
அதாவதுங்க, எங்க கட்சி ஒரு ஜனநாயக கட்சி. ஜனநாயக கட்சியில நடக்கின்ற பொதுக்குழு காரசாரமான விவாதங்கள் நடக்கிறது, எல்லா கட்சியும் நடக்கிறது தான் சகஜம். எங்களுக்கு ஐயா ஐயா தான். அதனால இன்னைக்கு நாங்க வந்து ஐயா கிட்ட பேசிட்டு இருக்கிறோம். அதுதான் ஜனநாயக கட்சிங்க.
சார், இளைஞரணி தலைவராக அறிவிக்கப்பட்டவர் உங்களோட உறவினர். அதுக்கு நீங்க மேடையிலேயே வெளிப்படையாக சொல்லியிருக்கீங்க, நான்கு மாதம் தான் ஆகுது.
அதாவது எங்கள் கட்சி, இது எங்கள் கட்சியினுடைய உட்கட்சி பிரச்சனையை பற்றி நீங்க பேசுறதுக்கு எதுவும் தேவையில்லை. அது எங்களுடைய உட்கட்சி பிரச்சனை, நாங்க பேசிக்கிறோம்.